வீணான பொழுதுபோக்குகளில் அநேகமான இளைஞர்கள் ஈடுபட்டார்கள். அதனுடைய விளைவு இப்ப அதிகமான ஊர்களில் நாம் போகிற நேரம் நமக்கு தக்வாவை பற்றி பேசுங்கள் என்று சொல்லுவதை விட, மார்க்க ரீதியாக வேற தலைப்புகளை சொல்லுவதை விட போதைப் பொருளை பேசலாமான்னு கேட்கிறார்கள். எங்க திரும்பினாலும் பொதுவாக பாடசாலைகளுக்குள் நாம் போனால் அந்த பாடசாலைகள் பிள்ளைகளை வந்து எப்படி மோட்டிவேட் பண்றது, அவங்களை எப்படி ஆர்வப்படுத்துறது, அவங்க கல்வியில ஊக்குவிக்கிறது எப்படி, இதை பேசுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் தற்காலிகமாக நம்ம பார்த்தா இப்ப போகிற இடங்கள் எல்லாம் பாடசாலைகள் வழியாக பிள்ளைகள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. பெண் பாடசாலைகள், மகளிர் கல்லூரிகள், பெண்கள் பாடசாலைகள் கூட அந்த மாதிரியான ஒரு அச்ச நிலைமைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் நான் கேட்ட வகையில் இது முதல் தடவை என் காதுக்கு வரக்கூடிய அளவுக்கு முஸ்லிம் பொம்பளை பிள்ளைகளும் இந்த மாதிரி இருக்கிறார்களா என்று சொல்லுகிற அளவுக்கு அதிபயங்கரமான ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் அன்பிக்கினியவர்களே, இந்த விடயத்தை நாம் எல்லோரும் பொதுவாக மன்றா மின்கும் முன்கரன், உங்கள ஒரு தீமையை கண்டால் இவர் தான் தடுக்கணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளை நியமிச்சுட்டு போகல, எல்லோரும் தடுக்கணும். இங்க உள்ள எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கிறது. இல்ல பள்ளிவாசல்ல உள்ள அந்த இமாமுக்கு தான் அது கடமையா, இல்ல ஊர்ல உள்ள ஜமாத் தலைவருக்கு தானா? இல்லை. பெருமானார் தன்னுடைய உரையில் கடைசி உரை ஹஜ்ஜத்துல் வதால சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவாயா, மக்களே என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு ஒரே ஒரு ஆயத்து கிடைச்சாலும், ஒரே ஒரு சொல்லு கிடைச்சாலும், ஒரே ஒரு விஷயம் கிடைச்சாலும் பிற மக்களுக்கு போய் சொல்லிருங்க, அதை அதை மறைத்து விடாதீர்கள், எத்தி வைத்து விடுங்கள் என்றாங்க. அதனால் நாம் எல்லோரும் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் என்ற வகையில அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை சுருக்கமாக உங்களுக்கு மத்தியில ஒரு சில செய்திகளை பதிவு நினைக்கிறேன். புத்தளத்திலிருந்து நான் வருகிற வழியில ஒரு சகோதரர் எனக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். சில பாடசாலைகளை நாம் தாண்டி வந்தோம், நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. அதனால் அந்த மகளிர் கல்லூரிகளை தாண்டி வருகிற நேரம் இந்த பாடசாலை அதிபயங்கரமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக சொன்னார். இங்கே பல சம்பவங்கள் அவர் என்னோடு பேசினார். உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். பதினாறு வயசு நானா தன்னுடைய தங்கச்சியை கற்பழித்தது தெரியுமான்னு கேட்டார். எப்பன்னு கேட்டேன். ஒரு ஆறு மாதம் இருக்கும் என்று சொன்னார். எனக்கு தெரியாது என்று சொன்னேன். இப்ப அண்மையாக ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளையை கற்பழித்து விட்டார் என்றார். தெரியுமான்னு கேட்டார். புத்தளத்திலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவரும் அவருடைய நண்பர்களும் ஐசில் இருக்கிறார்கள், அவருக்கு மகள் தெரியவில்லை அப்படி என்று சொன்னார். இப்படி பல விஷயங்களை சொல்லிக் கொண்டு வந்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு பொம்பளை புள்ள அவருடைய தங்க, அதாவது படிக்க வந்த இடத்துல காதுல களத்துல ஏதாவது வச்சிருப்பாங்களா இல்லையா? நான் நினைக்கிறேன் இந்த காதுல உள்ளவைகளை எடைக்கெடை எடைக்கெடை காணாமல் போகிறதா. என்னப்பா இது தொலையுது, ஒரு தடவை சரி, இது ஏன் என்று தேடி பார்த்தால் அந்த பொம்பளை புள்ள அவ காதலிக்கக்கூடிய பையனுக்கு ஐஸ் அடிக்கிறதுக்காக வேண்டி இதை கலட்டி விற்பதற்கு கொடுத்தால் பல தடவை வீட்டுக்கு காணாமல் போய்விட்டது என்று சமாளித்து விட்டாலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி காதல் மூலமாக பெண் பிள்ளைகளும் ஐஸ் பயன்படுத்துகிறார்கள். ஹெரோயின் பயன்படுத்தினால் இவர் தூள்கார் என்று தெரிஞ்சிரும், அந்த உருவம் அந்த வடிவம் அது தெரிஞ்சிரும். ஐஸ் அதை விட பயங்கரமானது. ஆனால் ஐஸ் அடித்தால் தெரியாது என்று நினைக்கிறார்கள். இதை பற்றி இவர்களுக்கு இன்னும் தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கல்வி புகட்டப்படவும் இல்லை. ஆனால் வெளித்தோற்றத்திலே ஐஸ் அடித்தாரா இல்லையான்னு தெரியாது என்பதனால் பலர்களும் இதுல எதுவுமே தெரியலையே, நாம் பயன்படுத்தினால் மற்றவைகள் மாட்டிப்பட்டுருவோம், இது மாட்டிப்படாது என்று நினைத்து அந்த மாதிரி பயன்படுத்துறார். நான் நினைத்தேன் என் கல்பால் அவர் பேசுகிற நேரம், இப்படியே போனால் இன்னும் பலர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மூன்று நாள்களுக்கு முன்னாடி ஒருவர் என்னுடைய ஆபீஸுக்கு வந்து பேசினார். அவர் சொன்னார், புத்தகத்துல அவருடைய வீடு சாதாரணமான அந்த வீடு இருக்கிற அந்த வீட்டை ஒருவர் கேட்டாராம், நான் கொஞ்சம் ஒரு பாட்டி நடத்தணும் தர்றீங்களான்னு. நான் வேற யாரும் இல்லை, அஞ்சு பேரோட நான் ஒரு பாட்டி நடத்தணும். என்ன காக்கா? அவர் சொன்னாரா, இல்ல என்னத்துக்கு கேக்குறீங்க? இல்ல ஒரு சின்ன பாட்டி ரெட் புல் வச்சிருப்போம், வேற ஒண்ணும் பெருசா தப்பாலாம் யூஸ் பண்ண மாட்டோம் என்றாராம். பிறகு தேடி பார்த்து அவரை உட்கார வைத்து என்னப்பான்னு கேட்டால் அந்த அஞ்சு பேரும் வல்லாஹி அவர் சொன்ன கதை, அஞ்சு பேரும் ஊர் பேரோட சொன்னார். இந்த புத்தகத்தை சூழ உள்ள கிராமங்களுடைய பேர்களை சொன்னார். அதுல புத்தளத்தை சேர்ந்த ரெண்டு அதாவது பெண்கள், ஐந்து பெண்கள் இருக்கிறார்களாம். நான் கேட்டேன், பக்கத்துள்ள வீடுகளுக்கு விளங்காதாண்டு இப்படி வந்து சேர்ந்தால் ஐந்து பெண்கள் அவர்கள் பலர்கள் ஐஸ் அடிக்கிறார்களாம், அவர்கள் உம்மாமார்களாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக அவர் சொன்ன விஷயம் பேசி கேட்கிற நேரத்தில், ஏனென்றால் அவர் சொன்ன விஷயம் அவருக்கு நடந்த சம்பவத்தை அவர் சொல்கிறார். கேட்கிற நேரம் மேல் புல்லரிக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ்வளவு படுபயங்கரமான நிலைமைக்கு எங்களுடைய சமுதாயம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத் தள்ளப்பட்டிருக்கிறது. தஅவா, இந்த பிரச்சாரம் நின்றால் அவருடைய விளைவை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் செய்த மிக பெரும் அருள் இந்த ஜும்மா. அல்லாஹ் செய்த மிக பெரும் அருள் இந்த மார்க்கத்தை நாம் திரும்ப திரும்ப படிப்பது. கொஞ்ச காலம் அதை விட்டு தூரமான பிறகு இந்த சமுதாயம் மற்ற சமுதாயங்களோடு பார்த்தால் ரெண்டும் ஒன்று என்று சொல்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு போகிறது. மற்ற நேரங்களில் நாம் கேட்போம், வேற சமூகங்களில் தான் இதை கேள்விப்பட்டிருப்போம். ஓ, புள்ளையோட வாப்பாவா வேற சமூகத்தை நாம் பேசுவோம். பெருமானாருடைய உம்மத்தில் நடக்குது என்று சொன்னால் எனக்கும் உங்களுக்கும் கவலை வராவிட்டால் எப்படி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே?
இன்றைக்கு அந்த வீடு என்றால் நாளைக்கு என்னுடைய வீடு. அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்றால் நாம் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் மேற்பாளர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் என்ற ஆயத். நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவீர்கள். நாற்பது ஆடை கொடுத்துட்டு மேட்புக்கு அனுப்பி போட்டு முப்பத்தெட்டு தான் இருக்குது என்று சொன்னால் எங்க பாருண்டு தெரியல, ஓனா எடுத்திருக்கி ஏதாவது பிடிச்சிருக்கும் என்று சொன்னா நீ என்னையா மேற்பாளர் என்று கேட்க மாட்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நமக்கு பிள்ளைகளை தந்து அந்த பிள்ளைகளை பராமரிப்பதற்கு நமக்கு முடியவில்லை என்று சொன்னால், நாம் பராமரித்து ஒழுங்காக செய்து தப்பாக நடந்தால் ஆடு செத்து போனால் வழி இல்லை. ஆனால் ஓநாய்க்கு பலி கொடுக்க முடியாது. அதுக்கு தான் மேட்புக்கு வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் சொன்னார், இது எல்லாம் கதைத்து விட்டு சொன்னார், இது இப்படியே போனால் சிகரெட் அடிப்பது போன்று ஐஸ் அடிப்பார்கள் போலாண்டார். உண்மையாக என் மனதில் அதை நான் நினைத்துக் கொண்டேன். நான் சொல்ல முன்னாடி அவர் சொல்லிவிட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிகரெட் அதற்கே இந்த சமூகத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறது. அது மிக மோசமான ஒரு, அதாவது ஹராம் என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஊர்களில் முஸ்லிம் கடைகளில் சிகரெட் விற்கிற நேரம் அவர்களிடம் போய் பேசியிருக்க வேண்டும், இது தப்பு என்று சொல்ல வேண்டும், அவர்களுக்கு உணர்த்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தவாவில் நாம் கோட்டை விட்டதுக்கு பிறகு நாம் தண்ணியைத்தான் ஹராமா பார்க்கிறோம். சாராயமா தப்பு, ஹராம். எங்க பிள்ளைகளுக்கு சின்ன காலத்துல அது புகை சம்பந்தமான புகை சம்பந்தமான விஷயங்களை நான் அவ்வளவு பெருசாக அலட்டுவதில்லை. அது என்ன புகைத்தானே போகுது, என்ற தண்ணி சாராயம் அந்த லெவல்ல போனால் அது ஹராம் என்ற ஒரு வியூவை கொடுத்தாலும் இது சம்பந்தமாக பிள்ளைகளுக்குள் கொடுக்கப்படாததினால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை சுருக்கமாக உங்களுக்கு மத்தியில் அவர்கள் வேண்டிக் கொண்டதுக்கு இணங்க சுருக்கமாக ஒரு சில செய்திகளை உங்களுக்கு பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த போதை பொருள் இந்த போதை பொருள் இந்த போதைக்கு எதுக்கு அடிமையாகிறார்கள்? ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு முஸ்லீமை பொறுத்தளவுல ஒரு முஸ்லீமுக்கு சின்னத்திலிருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய சில பாடங்கள் இருக்கிறது. எல்லோரும் நினைக்கிறார்கள் இந்த உலகம் என்றால் இது ஜன்னா, இது ஜன்னா இல்லை, இது துனியா. ஜன்னாவாக இருந்தால் நீங்கள் எல்லோ நாளும் சிரிப்பீர்கள், எப்பொழுதும் அமைதியாக இருப்பீர்கள். இங்க அப்படி இல்லை. ஹார்ட் பீட் ஆகுற மாதிரி மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் ஹார்ட் பீட் ரேஷியோ நீங்க பாப்பீங்க இசிஜில. அதே மாதிரி ஒரு நாள் சிரிப்பு, ஒரு நாள் அழுக. கொஞ்சம் காதலிப்பார்கள், காதல் ஃபெயிலியர் ஆனால் அப்படியே போதைக்கு போயிருவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா இளைஞர்கள் போதைக்கு போறாங்க. பத்து பேர் ஒன்று சேர்ந்தால் இரவு நேரம் வருகிற நேரம் பயன்படுத்தி பார்ப்போமாண்டு பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் என்ன பயன்படுத்துகிறார்கள் என்ற பட்டியலை நான் உங்களுக்கு விரிக்கவில்லை. ஆனால் ஏன் பயன்படுத்துகிறார்கள் அப்படி என்றால், இந்த உடம்பில் பல வகையான ஹோமோன்ஸ் இருக்குது. ஹோமோன்ஸ் என்றால் இந்த உடம்பு இயங்குறதுக்கென்று இறைவன் படைத்து வைத்த விஷயங்கள். இதுல ஒன்று, பயம் வருகிற நேரம் ஒரு ஹோமோன் அவசரமாக சுரப்பும். சுரப்பினால் நம் உடம்பே மாறும். ஒரு நாய் எங்களை துரத்துதென்றால் அட்ரினலின் என்ற ஒரு ஹோமோன் சுரக்கும். அட்ரினலின் என்று சொல்லுவார்கள் இங்கிலீஷ்ல. அந்த ஹோமோன் சுரப்பினால் எங்களுக்கு ஏற முடியாத மதிலை பாய்ந்து அந்த மதிலுக்கு மேலாக பாய்வோம். பெரும் மரங்களை ஏறுவோம். ஏறி முடிஞ்ச பிறகுதான் தெரியும் எப்படிப்பா ஏறினோம். அந்த ஹோமோன் மறுபடி தணிஞ்சிரும். அப்ப இறங்க தயக்கப்படுவோம். ஏனென்றால் அவசரமா ஒரு சூடுபடுவது, அவசரமா எங்க காலை நெருப்போம். ஏதோ ஒரு தூசி வருவது கண் அவசரமா பூட்டுவோம். இந்த உடம்பு இயங்குவதற்கென்று பல ஹோமோன்ஸ்கள் இருக்குது. இதுல ஒரு ஹோமோன் இருக்குது, ஹாப்பி ஹோமோன், சந்தோஷம் உண்டாக்கக்கூடிய ஹோமோன். அந்த ஹோமோன் சுரப்புறதுக்கு என்ன வழி? அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மோமின் அந்த ஹோமோனை எப்பொழுதும் சுரப்ப வைக்கலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு தீன் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை படித்தால், அதை விளங்கினால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அது என்னுடைய தலைப்பல்ல. இந்த ஹாப்பி ஹோமோனுடைய பேர் வந்து டொப்பமின். டோப் அடிச்சன் டோப் அடிச்சன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டொப்பமின் என்ற ஹோமோனுக்கு சொல்லுவார்கள் ஹாப்பி ஹோமோன். இது சுரப்ப ஆரம்பித்தால் அவனுக்கு ஒரு குதூகலமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். டெம்பரரியாக இந்த ஹோமோனை இந்த உடம்புக்குள்ள உள்ளதை ஸ்டிமுலேட் பண்ணலாம், கொஞ்சம் தூண்டி விடலாம், சுரப்பி விடலாம், சுரப்ப சுரப்பு செய்யலாம். அதுக்கு தான் இந்த போதை பொருட்கள். அதுல இந்த ஐஸ்ல இருந்து கேஜி எல்லாம் போட்ட உடனே அப்படி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி, குதூகலமா இருக்கிற மாதிரி அவருக்கே தெரியல ஏனென்று. அந்த அதிகமானவர்கள், நான் சில விடயங்களை பதிவு செய்யணும், எப்படி இந்த சந்தோஷத்தை எடுக்கிறார்கள் என்றால், போன்களில் உள்ள தப்பான காட்சிகளை பார்த்தால் அதை பல மடங்காக பெருக்கி கொடுக்கணுமாக இருந்தால், இந்த டொப்பமின் ஹோமோனும் அதுவும் சுரக்கிற நேரம், அந்த தப்பான காட்சிகளை இவர்கள் பார்க்கிற நேரம் அவர்களுக்கு பலவித பல வகையான பல மடங்கு சந்தோஷம், பல மடங்கு இன்ட்ரெஸ்ட் அதுல உருவாகும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு தடவை பாவிக்கிறவர்கள் இந்த இன்ட்ரெஸ்டை கிடைத்ததுக்கு பிறகு அது இல்லாமல் ஏலா என்று சொல்லி எல்லா வகையிலும் களவெடுத்தாவது அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமான ஒரு விளக்கம் எங்க சமுதாயத்துக்கு கொடுப்பதற்கு இந்த நேரம் பொருத்தம் இல்லை என்றாலும் ஒன்று சொல்கிறேன். மூன்று ஆண்டுகள், நாலு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் ஆகிற நேரம் ஒரு ஹோமோன், எந்த ஹோமோனாக இருந்தாலும் அளவாகத்தான் சுரக்கும். இன்சுலின் சுரக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கு எப்படி? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, காலம் காலமாக எல்லாம் ஒரே மாதிரி, வேகமா போனால் வேறு, மெல்ல போனால் வேறு. இந்த உடம்பை பயன்படுத்துவதற்கு என்று முறை இருக்கிறது. பலர்கள் வருவார்கள், என்னப்பா எத்தனை வருடம்? ஐந்து வருடம் ஐஸ். இப்ப யாரு அவன், ஆம்பளையா பொம்பளையா அல்லது ரெண்டுக்கும் இல்லையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, ஆரம்பத்திலே எதுக்காக வேண்டி இவர்கள் இதை பயன்படுத்தினார்களோ, எந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்று பயன்படுத்தினார்களோ, செயலிழந்தே போய்விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவர்களால் தன்னுடைய மனைவியோடு கூட வாழ முடியாமல்.